மக்களுக்காக நிறைய திட்டங்களை செய்திருப்பதாக கூறும் விடியா திமுக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட முடியுமா என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலியில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் அரிசி, சேலை, கைலி, போர்வை, துண்டு, பாய், பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு இரண்டு லாரிகள் மூலம் அனுப்பி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகம் முழுவதும் மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நேரத்தில் திமுக மாநாடு நடத்த வேண்டுமா என கேள்வி எழுப்பினார். மேலும் இரண்டாயிரத்து பதினைந்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய நிவாரணப் பணிகள் செய்ததால்தான் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டதுனால தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் Tamil Nadu முழுவதும் எங்கள் மீது அபிமானம் கொண்ட மக்கள் தனித்து நின்று ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி அதிமுக. அம்மாவை ஆட்சியில் அமர வச்சாங்க. அந்த தைரியம் திறன் எங்க நான் கேட்கிறேன் திமுகவுக்கு. இப்போ அவங்க நல்லா செயல்பட்டோம், எங்களை மத்திய குழு பாராட்டுதுன்னு சொல்றாங்கல்ல, இந்த வர நாடாளுமன்ற தேர்தலில் மக்களே எங்களை பாராட்டுறாங்க, நாங்கள் எல்லா இதுவும் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோம், எனவே நாங்கள் தனித்து நாற்பது தொகுதியில் நான் நிற்க போகிறோம், எந்த கட்சியும் கூட்டணி கிடையாது அப்படின்னு அறிவிக்க தயாரா? திமுக அறிவிக்க தயாராங்க? எல்லாமே விளம்பர நோக்கத்தோடு செய்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது. வெற்று அரசு இந்த அரசு, வெட்டுத்தாள் வெற்றுத்தாள் கிறுக்கப்பட்டது, ஒன்றும் இல்லை. ஆட்சியை மக்கள் நிறைய எதிர்பார்த்தாங்க. அந்த ஆட்சியில் முதலமைச்சர் நிறைய செய்வார்னு பார்த்தாங்க, ஒன்றும் கிடையாது. எனவே இந்த அரசு சுத்தமாக செயலிழந்து விட்டது. நிர்வாக திறனற்ற அரசாக, ஒரு எந்த விதமான செயல்பாடு இல்லாத அரசாக இருக்கிறது.